Pudukkottai பகுதியில் மணல் வியாபாரத்தில் கொடிக்கட்டி பறப்பவர் ராமச்சந்திரன் என்பவர். சேகர் ரெட்டியின் நெருங்கிய நண்பரான இவர் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களை பகைத்து கொள்ளாமல் அவர்களுடன் நட்பு பாராட்டி தேர்தல் சமயங்களில் பெரும் தொகையை அன்பளிப்பாக கொடுத்து வியாபாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நடைபெறுவதையொட்டி முக்கிய கட்சிகள் சிலவற்றுக்கு தேர்தல் நிதி கொடுக்க முடிவு செய்தார் manal ramachandran. ஏனென்றால் அப்போதுதான் அவரது முறைகேடாக ஆற்று மணல் அள்ளுவது தங்கு தடையின்றி நடக்கும். இதையடுத்து ttv dhinakaran ஐ சந்தித்துள்ளார். அவரோ தேர்தல் வரவு செலவுகளை அமைச்சர் விஜயபாஸ்கர் தான் பார்க்கிறார், நீங்கள் அவரிடமே கொண்டு போய் கொடுங்கள் என்று கூறியிருக்கிறார். அதன்படி விஜயபாஸ்கரை சந்தித்து ஒரு பெரும் தொகையை தேர்தல் நிதியாக கொடுத்துள்ளார் ராமச்சந்திரன். பின்னர் ஓபிஎஸ் தரப்பினரையும் சந்தித்து அவர்களிடம் தேர்தல் நிதியாக ஒரு தொகையை கொடுத்தவர் பேச்சுவாக்கில் dhinakaran ஐ சந்தித்ததையும் விஜயபாஸ்கர் தான் அங்கு ஆளினாளாக இருப்பதையும் அவரிடம் ஏராளமான பணம் புழங்குவதையும் கேஷுவலாக கூறியுள்ளார். மணல் வியாபாரி ராமச்சந்திரன் தங்களிடம் பேச்சுவாக்கில் கூறிய தகவல் அனைத்தையும் ஒன்று விடாமல் தங்களது மத்திய அரசு தொடர்பு மூலம் வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் கச்சிதமாக கூறி அவர்களுக்கு ரூட் போட்டு கொடுத்துள்ளனர் ஓபிஎஸ் தரப்பினர். அவர்கள் போட்டு கொடுத்த திட்டத்தை அப்படியே செயல்படுத்திய வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு அவர்களே எதிர்பார்க்காத பல ரகசிய ஆவணங்கள் சிக்கின. தேர்தல் நிதி கொடுக்க வந்த manal ramachandran இப்படி தேர்தலுக்கே வேட்டு வைத்து விட்டாரே என்று புலம்பி வருகின்றனர் விஜயபாஸ்கரும் ttv dhinakaran உம். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.